எல்லாம் மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சா friends? என்ன பண்ணுறீங்க? பாப்பு இங்கே பாரு. எல்லாருக்கும் முடிஞ்சா friends? ஏன் தான் நம்ம பாப்பு குட்டி. பாப்புக்கு உடம்பு சரியில்லாதான் டல்லா இருக்கு. இங்கே பாரு பாப்பு, இங்கே ஹாய் சொல்லு. சரி இங்கே உள்ளே உட்காரவே இல்லை friends, உட்கார முடியவே இல்லை. சரியான வெக்க. நம்ம வீடு ஹாஸ்பிட்டல் சீட்டா, அதனால சரியான வெக்க. ஹாய் பவானி, சாப்பிட்டாச்சா? ஹாய் சொல்லு. நான் சாப்பிட்டாச்சு. ஏன் சாப்பிடல? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஹாய் சொல்லு. ஹாய் அக்கான்னு சொல்லு. இங்கே பாரு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஓய் போதுமே, எனக்கு வேணாம்.
கொடுத்து அது என்ன? அது
என்னது? டப்பா.
உன்னை பிடிச்சிட்டு அப்புறம் கஞ்சி தண்ணியெல்லாம் காய்ச்சுமில்ல.
இன்னைக்கு எந்த என்ன ரசம் பருப்பு. ஏன் பவானி, இன்னைக்கு எந்த ஸ்பெஷலும் இல்லையா? அப்பாவுக்கு பர்த்டே தானே? ஹாய் மோகன் ஜம்மு, ஹாய். ஹாய் சொல்லு பாப்பா. பவானி அக்காவுக்கு ஹாய் சொல்லு. Yes bro. Trichy நீங்க? எந்திரி எந்திரி எந்திரி, இங்க வா. பூ. பூ, ஹாய் சொல்லு அக்காவுக்கு. ஏய் பாப்பு, இதுமா. Yes bro. நான் திருச்சி தான், என்னோட நேம். Okay bro. பூ. ஹாய். உங்க ஹாய் ஹாய் ராஜ்குமார் ப்ரோ, சொல்லுங்க.
தாத்தா அடுத்த நேரத்தில் தேங்காய் இருக்கு.
ம் ம் ம். சாப்பிட்டாச்சா ப்ரோ? ஏமா ஏமா, இங்க யார் எத்தனை என்ன அம்புல் தேவல்ட்ட?
ஹாய் friends, எங்கள் பாப்பா வீடியோ எடுக்குது. எங்கள் பாப்பா பச்சை பாருங்க.
எத்த வீடியோ போயிட்டுருக்கு சார். அமைதியா இருத்த.
எங்கள் பாப்பா அழகா இருக்காங்க. எங்கள் பாப்பா குட்டி பாப்பா, ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளை என்ன பண்ணலாம்? அடி போடலாமா?
உங்க பாப்பாட்ட வம்பிழுக்கிறதே அவங்களுக்கு வேலையா போச்சு friends.
என் பவுனு ஹாய் சொல்ற, ஹாய் சொல்லு,
சாப்பிட்டாச்சா ப்ரோ?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றா. அங்கே பாரு, அங்கே பாரு. ஹாய் friends சொல்லு. எங்கள் பாப்பாவுக்கு 2 நாளாக உடம்பு சரியில்லை, ஒரே சுணக்கமாக இருக்கா.
உங்க பாப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லை.
2 நாளாக ஒரே சுணக்கமாக இருக்கா. அதனால் பயங்கர சேட்டை பண்ணுவா, சேட்டை ஓவரா பண்ணுவா. அவளை மறிக்கவே 4 ஆள் வேணும். ஒரு ஃபேமிலியே இருந்து மறிக்க முடியல.
நீ நைட்டு நம்ம கோன் வைக்கலாம் friends. மெஹந்தி போட்டு மெஹந்தி பார்க்கலாம்.
பாப்பா வந்து ஆராய்ச்சி பண்ணுது friends, எந்த உலகத்தை வாங்கலாம்,
ஆ?
எந்த உலகத்தை வாங்கலாம்.
சரியான வெயில் friends.
இந்த நேற்று அந்த கூட அப்பா குடிச்சிட்டு மாதிரி அந்த ஒரு பாப்பா ஒரு குருவியை கொத்திடுச்சுடி.
அந்த இது எங்க? ஹாய், சாப்பிட்டாச்சா ப்ரோ? ஏமா ஏமா வாயில வைக்க கூடாதுமா, அடி. வாயில வைக்க கூடாது, அடி வாங்க போற. அக்கா சொல்லுங்க. ஜெனிஃபர் ஹாய், சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சாக்கா? ஏம்மா ஏம்மா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சாம்மா? ஓகேப்பா. நம்ம பாப்பா பாருங்க எவ்வளோ சேட்டை பண்ணுது. ஏன் ஏன் ஏன்? ஆ, நான் சாப்பிட்டாச்சுமா. என்ன சாப்பாடு வீட்டில்? ஏன் ஏன்? இங்க இங்க பாரு. ஏய், அங்க பாரு, கோழியை பாரு. யாத்தங்க கோழி வரட்டுங்க. Thank you. இந்த பாப்பா சரியான சேட்டை. இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அமைதியா இருக்கு. அப்பு, எங்க உங்க விளையாட்டு ஜாமா? ஓகே, சாம்பார் சாப்பாடு. ஐயோ, போனு போனா அடிச்சிடாதம்மா. ஏன் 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 ஏன்? இந்த உங்க சரியான சேட்டை தானே, அதை தூக்கி போட்டுல்ல. இந்த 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 தங்கம். ஓகே, இப்போ பாப்பா என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? ரெண்டு பாப்பா. பாப்பாலாம் நல்லா இருக்காங்களாக்கா? இங்க யாரு சேட்டை தானே. பாப்பா பேர் என்னங்கக்கா? சோ சோ, அப்பா வந்து அடிக்க போறாங்க. ஓகேங்கக்கா, விளையாடுறாங்க. ஸ்கூல் சேர்க்கலைங்களா? ஊட்டிங்களா? Okay okay.
நான் வந்து துவரங்குச்சிங்கக்கா, கிராமம். திருச்சி பக்கத்தில் துவரங்குச்சி. ம். சச்சோ, அப்பா வந்து அடிக்க போறாங்க பாரு. இந்த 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 எடுத்துக்கோங்க குச்சியை. ஏ அனிகா ஆண்ட்ரியா, ஓகேங்கக்கா. Nice name. Hi. இங்க இரு, இங்க இரு. ஹாய் அக்கா. இந்த இந்த சேட்டை சேட்டை. அண்ணனை கூப்பிடியா பாப்பு? ஹாய் ஹாய் உஷா. ஓகேங்க்கா. பாப்பாவுக்கு 9 வயசு, ஒரு பாப்பாவுக்கு 4 வயசு. ஓகேங்க்கா. விழுந்துராத பாப்பு, விழுந்துராத. கண்டிப்பா பண்றேன். உங்க யூடியூப் சேனல் பேரு? அட்சூட்டி நல்லா இருக்காங்கக்கா. ஊருக்கு போயிட்டாங்க அம்மா வீட்டுக்கு. சாப்பிட்டாச்சாக்கா?
ஏய், ஏன் பாப்பாலாம் ஸ்கூல் போயிட்டாங்களாக்கா? ஐயோ, எறும்பு கடி. நல்லா இருக்கேன்க்கா. ஏம்மா சேட்டை சேட்டை. இப்படி உன் சட்டை. ஓகேக்கா. இந்த இந்த ரொம்ப சுட்டியா வராக்கா அவ. இங்க டேய், ஹாய் சொல்லு. ஹாய். ஆஹா, இங்க பாரு, இங்க பாரு. அத்தை ஹாய் சொல்லு, அத்தை ஹாய் சொல்லு. இதுக்கு 2 நாளா உடம்பு சரியில்லைங்க்கா, அதான் டல்லா இருக்கு. இந்த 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 விழுக போற. இந்த இந்த போ. ஜெனிஃபர், ஜெனிஃபர். ஓகேங்க்கா. குட்டி மாதிரியே தான், சரியான சுட்டி இது. இங்கே ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. லைக் போட்டேன்ப்பா. ஓகேங்க்கா, ரொம்ப நன்றி. கண்ணுட்டி புடி. சீ. நின்னு நின்னு. ஏ கண்ணுக்குட்டி எப்படி?
பாய் சொல்ல எல்லாத்துக்கும். பாய். உங்களுக்கே டல் ஆயிடுச்சு, அதான் படுத்துட்டேன். ஏ சாப்பர். பாய் சொல்ல எல்லாத்துக்கும். பாய் பாய்.